ஒரு கப் அளவுக்கு உங்ககிட்ட பாசிப்பருப்பு இருக்கா? பாசிப்பருப்பு இருந்தால் போதுங்க. நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான முறுக்கு வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து எப்போவுமே முறுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து முறுக்கு வந்து பண்ணியிருப்போம். நீங்கள் பாசிப்பருப்பு யூஸ் பண்ணி பண்ணியிருக்கீங்களா? பண்ணலன்னா இந்த வீடியோ பார்த்து பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்டியாக வந்து இருந்தது. அதுக்கு நான் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டு அதை வேகிற அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. உப்பு எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. ஒன்லி பாசிப்பருப்பு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக வந்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பாசிப்பருப்பு போட்டு நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கணும். நான் வந்து சின்ன ஜார் வந்து யூஸ் பண்ணதுனால ரெண்டு தடவை போட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் நிறையா போட்டாலும் வெளியில் தெரிச்சு வந்துடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு தடவை இந்த மாதிரி அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. அரைச்சோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக வந்து வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து அரைக்கிறோம். இந்த மாதிரி நான் வந்து டூ டைம்ஸ் போட்டு வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடு எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து அரிசி மாவு வந்து எடுக்கணும். ஒரு கப் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோம்ல, இப்போ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ண தேவையில்ல. என்னடா பாசிப்பருப்பு ரொம்ப தண்ணியாக இருக்கே, எப்படி வந்து முறுக்கு வரும்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வரும். இப்போ நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எள் வந்து வறுத்து வந்து வச்சுருந்தேன். அதையும் இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே வந்து ஆட் பண்ணல. கரெக்டாக வந்து இருக்கும். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு நாலு கப் அரிசி மாவு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப இறுக்கமாயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம். ஏன்னா முறுக்கு மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா நம்ம எண்ணெயில் போடும்போது அப்படியே வந்து உடஞ்சி உடஞ்சி வந்து வந்துடும். ஸோ அதனால் லைட்டாக வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே வந்து மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ ஃபைனலாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் அப்படி இல்லைன்னா பட்டர் நீங்கள் எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டுமே இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்துட்டு எண்ணெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துருக்கேன். அதே சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது முறுக்கு சுடுறதுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து முறுக்கு குழலில் போட்டு முறுக்கு வந்து சுற்றிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் ஓட்டை இருக்கிற மாதிரி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சைஸில் வந்து அந்த முறுக்குழலில் வந்து சைஸ்லாம் கொடுத்துருப்பாங்களா, அது உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு முறுக்குழாயில் எவ்வளோ மாவு வேணுமோ அந்தளவுக்கு போட்டு நீங்கள் வந்து முறுக்கு சுற்றி வந்து எடுத்துக்கலாம். முறுக்கு சுற்றுறதுக்கு நீங்கள் ஒரு சில்வர் பிளேட் இருந்ததுன்னா அந்த பிளேட்டில் சுற்றி சுற்றி கூட போட்டுக்கலாம். நான் வந்து நம்ம முறுக்குலாம் சுட்டு எடுக்கிறதுக்கு இந்த கண்ணுக்கரண்டி வந்து யூஸ் பண்ண இல்லையா, அதில் வந்து பின்னாடி பகுதியில் வந்து முறுக்கு வந்து சுற்றிக்கிறேன்.
உங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே வந்து கடையிலே கூட வந்து முறுக்கு வந்து பிழிஞ்சிக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் அப்படி தான் வந்து பண்ணுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முறுக்குக்கு வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுருங்க. ரொம்பவும் லோ ஃப்ளேமும் வேணாம், ஹை ஃப்ளேமும் வேணாம். லோ ஃப்ளேம் வச்சா வந்து முறுக்கு வந்து எண்ணெயாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிட்டோம் அப்படின்னா முறுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகுமே தவிர்த்து மொறு மொறுன்னு வேகாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த முறுக்கில் வந்து வேகிறதுக்கு அந்த பபிள்ஸ் மேலே வரது பார்த்திங்களா, அந்த பபிள்ஸ்லாம் நல்லா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் முறுக்கு எடுத்தீங்க அப்படின்னா எண்ணெயும் வந்து குடிச்சிருக்காது, நல்லா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி பபிள்ஸ்லாம் எவ்வளோ குறைஞ்சி கலரும் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து வெந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம வந்துட்டு முறுக்கை வந்து எடுத்துடலாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது. என்னோடய கிட்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ் வந்து விட்டாச்சு. ஸோ டெய்லி ஏதாவது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுவும் நம்ம வந்து கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டிலேயே பண்ணி கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சாட்டிஸ்ஃபைடாக வந்துருக்கும். நீங்களும் குழந்தைக்கு வந்து பண்ணி கொடுங்க.